நீங்கள் உண்மையில எவ்வளோ புத்திசாலின்னு உங்களுக்கு தெரியுமா? ஸ்கூலில் மார்க், காலேஜில் டிகிரி, வேலையில் நல்ல பொசிஷன், இதெல்லாம் புத்திசாலித்தனத்துக்கு அறிகுறிகளா? சித்தர்கள் சொல்கிறாங்க இல்லைன்னு சொல்லிட்டு. என்னங்க சொல்கிறீங்க அப்படின்னு தானே கேட்குறீங்க. அவங்க சொல்கிற புத்திசாலித்தனத்துக்கும் புத்தகத்துக்கும் சம்மந்தமே இல்லைங்க. நீங்கள் கவனிச்சிருக்கீங்களா? சில பேர் அமைதியாக இருப்பாங்க, ஆனால் அவங்கள யாரும் எளிதாக ஏமாற்றவே முடியாது. சில பேர் ரொம்ப அமைதியாக, ரொம்ப பேசுறது குறைவாக தான் பேசுவாங்க. ஆனால் ஒரு வார்த்தை பேசினாலும் அது பல பேரை காயப்படுத்தும், இல்லை காப்பாற்றும், அந்த மாதிரி பேசுவாங்க. சில பேருக்கு தனிமை பிடிக்கும், ஆனால் அவர்கள் பல பேரை விட தெளிவாக சிந்திப்பாங்க. சித்தர்கள் இதை அறிகுறின்னு சொல்கிறாங்க. ரகசிய அறிகுறிகள்ங்க, யார்கிட்டையும் சொல்லிடாதீங்க. நீங்கள் உண்மையிலே எவ்வளோ புத்திசாலின்னு உங்களுக்கு தெரியாத காரணம் என்ன தெரியுமா? ஏன்னா புத்திசாலித்தனத்தை இந்த உலகம் தவறாக அளக்குது. ஒருத்தன் படிச்சுட்டு பெரிய பொசிஷனில் இருந்தானா அவன் அறிவாளி, அவன் புத்திசாலி. இதே ஒருத்தன் படிக்காதவன் வேற ஏதாவது படிக்காத தொழில் செஞ்சுட்டு இருந்தானா அவன் முட்டாள் அப்படின்ட்டு இந்த உலகம் வந்து நினச்சிட்டு இருக்கு. ஆக்சுவல் ட்ரூத் என்னன்னு தெரியுங்களா? படித்தவன்லாம் அறிவாளியும் இல்லை, படிக்காதவன்லாம் முட்டாளும் கிடையாது. சித்தர்கள் ஒரு உண்மையை சொல்கிறாங்க, அதிகம் பேசுபவன் அல்ல, அதிகம் உணர்பவன் தான் உண்மையான புத்திசாலின்னு சொல்லிட்டு. இந்த வீடியோவில் நான் சொல்ல போகிறது மோட்டிவேஷன் இல்லை, அட்வைஸ் இல்லை, செல்ஃப் டிஸ்கவரி. அதாவது நீங்கள் அறிவாளியா இல்லையா அப்படிங்கிறத இந்த 10 ஸ்டெப்ஸை வச்சு நாம் கண்டுபிடிக்க போகிறோம். சித்தர்களுக்குரிய 10 ரகசிய அறிகுறிகள். நீங்கள் உண்மையிலே உள்ளிருந்து புத்திசாலியாக இருக்கிறீங்களா இல்லையா அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இந்த 10 அறிகுறிகளில் 3 அட்லீஸ்ட் உங்களுக்கு இருந்தால் நீங்கள் நினைக்கிறதுக்கு மேலே நீங்கள் புத்திசாலி தான். ஓகேங்களா? நிறைய பேர் வந்து நம்மளை யாருமே மதிக்க மாட்டிருக்காங்க, அதனால் நமக்கு வந்து டேலண்ட் இல்லை அப்படின்னு நினச்சிக்கிறாங்க. அதெல்லாம் ஜஸ்ட் இக்னோர் பண்ணிவிட்டு நீங்கள் புத்திசாலியாக இல்லையாங்கிறத இந்த 10 பாயிண்ட்ஸை வச்சுட்டு நீங்களே கண்டுபிடிச்சிக்கலாம். ஓகேங்களா? ஸோ யாரும் வந்து நம்மளுக்கு வந்து ஆறுதல் சொல்ல தேவையில்லை. இதை வச்சு நம்ம ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாட்ச் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடுற ரெகுலரான வீடியோ அப்டேட்ஸ் உங்கள் யூடியூப் ஃபீடுக்கு நேராக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதில் முதல்ல பார்த்தீங்கன்னா அதிகமாக பேச மாட்டாங்க. சில பேர் சும்மா தொண தொண தொணன்னு பேசிகிட்டே இருப்பாங்க. உண்மையான புத்திசாலி மனிதர்கள் பார்த்தீங்கன்னா அதிகமாக பேச மாட்டாங்க. ஏன் தெரியுமா? சைலன்ஸ் தான் அவங்களோட பவர். சும்மா தொண தொண தொணன்னு பேசிட்டு செயலை சில பேர் காட்ட மாட்டாங்க. அதனால் யார் ஒருத்தர் அமைதியாக தேவையான இடத்துல மட்டும் தேவையானதை பேசுகிறாங்களோ அந்த ஃபஸ்ட்டு கேட்டகரி அதிகமாக பேசாமல் இருக்கிறவங்க தான் ஒரு புத்திசாலிக்குண்டான ஒரு அறிகுறிகள். அதாவது பேசுறதை விட அதிகமாக கேட்கணும், லிசனிங் ஸ்கில்ஸ் இருக்கணும். நிறைய பேர்கிட்ட அது இல்லை. இப்போ வந்து ஒருத்தர் பேசுகிறாங்கன்னா நம்ம வந்து ஓ அப்படி ஆமாமா நான் கூட அதை பார்த்தேன்னு சொல்லிட்டு நம்ம பாதியிலே இன்டர்ஃபியர் ஆகிட்டு நம்ம பேச ஆரம்பிச்சோன்னா அவங்க வந்து பேசுறதை நிறுத்திப்பாங்க. அதனால் வந்து பேசுறத, அடுத்தவங்க பேசுறத அதிகமாக கேட்டு பழகுங்க. ஸோ that உங்களோட நாலேஜ் இன்னும் இம்ப்ரூவ் ஆகும். அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து புத்திசாலி கேட்டகரியில் வந்துடலாம். ஓகேங்களா? சைலன்ஸுங்கிறது வீக்னஸ் கிடையாது. சில பேர் வந்து அவன் அமைதியாக இருக்கிறான், அவனை நம்ம ஏமாத்திடலாம் அப்படின்ட்டு நினைப்பாங்க. ஆனால் நிஜமாக சொல்கிறேன் பாருங்கள், சைலன்ஸுங்கிறது வீக்னஸ் கிடையாது. அது ஒரு பயங்கரமான ஒரு பவர்ஃபுல் ஸ்ட்ரென்த். ஓகேங்களா? அது ஒரு மென்டல் ஸ்ட்ரென்த் அப்படின்னு சொல்லலாம். சரி, நெக்ஸ்ட் பார்க்கலாங்களா? செகண்டாக பார்த்தா எல்லாத்தையும் இம்மீடியட்டாக நம்ப மாட்டாங்க. அதாவது யாராச்சும் ஒரு அட்வைஸ் கொடுத்தாங்கன்னா, ஈவன் எமோஷனாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் சரி, அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொஷின் மார்க் வச்சு தான் அக்செப்ட் பண்ணுவாங்க. இது வந்து என்னன்னு சொல்லனா, எளிதில் யாரையுமே நம்ப மாட்டாங்க. அதாவது ஒரு விஷயத்தை நம்பணும்னா அவங்களுக்கு ப்ரூஃப் தேவை. இப்போ நான் வந்து ஒரு எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறோம். நிறைய பேர் வந்து இந்த இடத்துல பணம் போட, இது வந்து 2 மடங்காக உங்களுக்கு கிடைக்கும் 2 மாதத்தில் அப்படின்றாங்க. ஈவன் ஒரு க்ளோஸ் சர்க்கிள்ஸ் வந்து உங்ககிட்ட அதை சொல்லலாம். பட் நம்ம அதை வந்து நம்ம க்ளோஸ் சர்க்கிள் சொல்கிறாங்கன்னா அது தப்பாக இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு பிளைண்டாக சில பேர் வந்து பண்ணுற தப்பு. ஸோ ஈவன் யார் சொன்னாலும் சரி, அதுக்கு உண்டான ஒரு ப்ரூஃப் இருந்தால் தான் நான் வந்து அதை நம்புவேன் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட் இஷ்யூ. ஸோ வந்து எல்லாத்துக்கும் ப்ரூஃப் வேணும் அப்படின்வாங்க. அது கரெக்டு தானே, புத்திசாலிக்கு உண்டான அது குணம் தானே. ஏன்னா அவங்க ஏமாறக்கூடாதுன்னு நினைக்கிறாங்க, அதில் எதுவும் தப்பு இல்லைங்களே, கரெக்டாக? அடுத்தது போகலாம். மூணாவது வந்து தனியாக இருக்கிறதுக்கு விரும்புவாங்க. எங்கே போனாலுமே அவங்களுக்குன்னு ஒரு ஸ்பேஸை உருவாக்கிட்டு 10 பேருக்கு மத்தியில் இருந்தாலுமே ஈவன் அவங்க வந்து தனியாக தெரிவாங்க அப்படின்ட்டே சொல்லலாம். ஏன்னா வந்து அவங்களுக்கு உண்டான அந்த respect, self reflection, deep thinking, emotional maturity. 10 பேர் அவங்கள விட்டுட்டு போனாலும் சரி பரவாயில்ல, நான் தனியாக இருந்து இப்போ மேனேஜ் பண்ணுவேன்னு கெத்தாக உட்காந்துருப்பாங்க. தனியாக இருக்கிறத வந்து சில பேர் லோன்லினஸ் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனால் அது கிடையாது. அவங்க வந்து ஆக்சுவலாக அதை கெத்தாக நினைக்கிறாங்க. இவங்கெல்லாம் தான் இவங்க இதெல்லாம் தான் பார்த்தீங்கன்னா அவங்களோட இன்னும் வந்து ஒரு புத்திசாலித்தனத்தை டெவலப் பண்ணுற ஒரு ஸ்டேஜ் அப்படின்ட்டு சொல்லலாம். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து, உங்களுக்கு சந்தேகம் அதிகம் உங்கள் மேலே கூட. அதாவது என்னன்னா நான் சரியாக பண்ணுறேனா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு ஒரு சந்தேகம் வந்துடும். இன்னும் பெட்டராக பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த செல்ஃப் டவுட்னால, இந்த செல்ஃப் டவுட் வந்து ஒரு ஸ்டூபிடிட்டி இல்லை. ஆக்சுவலாக நான் நல்லா பண்ணுறேன்னா, நான் இன்னும் பர்ஃபெக்டாக பண்ணால் எப்படி இருக்கும், நான் வந்து இன்றைக்கி ஒரு ப்ராக்ரஸ் காமிச்சேன் எங்கள் மேனேஜர்கிட்ட, அவங்க வந்து ஒரு 70% ஓகேன்னு சொன்னாங்க. ஈவன் தோ அந்த 30%னாலுமே நான் வந்து 100% இல்லாமல் 110% எப்படி அச்சீவ் பண்ணணும், பர்ஃபெக்டாக பண்ணால் இன்னும் நல்லாயிருக்கும்ல, இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமா, நிறைய ஆப்ஷன்ஸ் வந்து அவங்க யோசிச்சுட்டே இருப்பாங்க. ஸோ யோசிக்கிறதுங்கிறது தப்பு கிடையாது. ஸோ that அவங்க வந்து அந்த ஸ்கில்லை அவங்க வந்து டெவலப் பண்ணலாம். அதனால அவங்களுக்கு அவங்க மேலே சந்தேகம், கரெக்டாக பண்ணுறோமா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை இப்படி பண்ணலாமா அப்படி பண்ணலாமான்னு ஆல்டர்னேட் பெட்டர் ஆப்ஷன்ஸ் வந்து நிறைய ஆப்ஷன்ஸாக வச்சு செயல்படுறாங்க. இதில் எந்த ஒரு தப்பும் கிடையாது. அதனால் அவங்க வந்து புத்திசாலி அப்படின்னு சொல்லலாம். சின்ன விஷயங்களில் கூட பேட்டர்ன் பார்க்கறது, அதாவது ஒன்று ஒன்றுத்துக்குமே ஒரு சின்ன விஷயம், இப்போ இது இப்படி இருக்குன்னா அது அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்ப்பாங்க. பீப்புள் பிஹேவியர், வேர்ட்ஸ் சாய்ஸஸ், அதாவது இந்த இடத்துல நான் இப்படி பேசுகிறேன்னா நான் என்ன பேசுகிறேனோ அதுக்குண்டான ரெஸ்பெக்ட் எனக்கு வேணும், நான் வந்து பேசுகிற வேர்ட்ஸ் வந்து ஒரு நல்ல ஒரு பாசிட்டிவிட்டி அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒன்று ஒன்றுத்துக்குமே வந்து பார்த்து பார்த்து செய்வாங்க. இவந்தோ சின்ன விஷயம், இந்த சின்ன விஷயத்துக்கு போய் யாருன்னா கோவப்படுவீங்களா, இந்த சின்ன விஷயத்துக்கு போய் அழுவலாமா அப்படின்ட்டு சில பேர் கேட்பாங்க. ஆக்சுவலாக சின்ன விஷயங்களில் தான் எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது, கரெக்டுங்களா? ஸோ இன்டெலிஜென்ட் மைண்ட் வந்து அந்த கனெக்ஷன்ஸை பார்க்கும், எமோஷன்ஸை வந்து கனெக்ட் பண்ணும். ஆர்டினரி மைண்ட்ஸ் வந்து நார்மலாக அது வந்து ஒரு ஈவெண்ட்டாக தான் பார்க்குமே தவிர நார்மலாக இதுவாக பார்க்காது. லைக் இன்டெலிஜென்ட் மைண்ட் பார்க்குற மாதிரி பார்க்க மாட்டாங்க மற்ற நபர்கள், ஓகேங்களா? அடுத்தது சிக்ஸ்த்தாக பார்த்தீங்கன்னா எல்லா ஆர்குமெண்ட்லேயும் வின் பண்ண ட்ரை பண்ண மாட்டாங்க. சில பேர் இருக்காங்க, நான் செய்யறது தான் கரெக்டு, நான் எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா, என்கிட்டயும் நீ குறை கண்டுபிடிப்பியா அப்படின்னு நம்ம நிறைய மூவிஸ்லலாம் பார்த்துருக்கோம். நான் யார் தெரியுமா, என் பேக்ரவுண்ட் என்ன தெரியுமான்னு நிறைய பேசுவாங்க. அந்த மாதிரிலாம் இல்லாமல் சில டைம் வந்து சில பேர் சொல்கிற கருத்து, இல்லைப்பா இது நீ இப்படி பண்ணியிருந்துருக்கலாம், கொஞ்சம் இது மிஸ்டேக் தான் அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா, ஓகே நான் வந்து ஆர்கியூமெண்ட் பண்ணுறதுக்கு விரும்பலை, ஓகே நான் வந்து என் பக்கம் இருக்க தப்பை நான் வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஈகோவை கண்ட்ரோல் பண்ணுறாங்க. Because ஈகோவை கண்ட்ரோல் பண்ணால் நம்ம மேலே என்ன தப்பு இருக்குங்கிறத நம்ம ஐடென்டிஃபை பண்ணி நாம் வந்து இம்ப்ரூவ் பண்ணலாம். பட் நான் வந்து அவங்கக்கிட்ட ஆர்குமெண்ட்டில் வின் பண்ணணும், நான் என்னை ப்ரூஃப் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இடத்துல உங்களோட இன்டெலிஜென்ட் லெவல் கம்மியாயிரும். ஸோ வின் பண்ணுறதுக்கு ட்ரை பண்ணாதீங்க. உங்கள் மேலே தப்பு இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கோங்க. இது வந்து இந்த மாதிரி நீங்கள் அக்செப்ட் பண்ணுறவங்களா இருந்தீங்கன்னா சூப்பர், வெல் அண்ட் குட், நீங்கள் வந்து இன்டெலிஜென்ட் கேட்டகரியில் இருக்கீங்க. செவன்த்தாக பார்த்தீங்கன்னா எமோஷனை கண்ட்ரோல் பண்ண தெரியணும். கோவம் வரும், சிரிப்பு வரும், அழுக வரும். எல்லா சுச்சுவேஷன்லையும் எல்லாத்துக்கும் ஏற்ற மாதிரி அட்ஜஸ்ட் பண்ண கற்றுக்கணும். கோபம் வந்துருச்சுங்கிறதுக்காக யார் என்னன்னு தெரியாமல் நம்ம மூஞ்சில் அடித்து பேச முடியாது இல்லையா? ஸோ அந்த சுச்சுவேஷனை எப்படி உடனே ரியாக்ட் பண்ணாமல் எப்படி வந்து அதுக்கு ரெஸ்பாண்ட் பண்ணலாம், யார் சைடு ப்ராப்ளம் அப்படின்னு சொல்லிட்டு அனலைஸ் பண்ணி உட்கார வச்சு என் மேலேயா, என் மேலே தப்பா, உன் மேலே தப்பா அப்படின்னு சொல்லிட்டு சமாதானமாக பேசுறது, அந்த மாதிரியான ஒரு ரியல் இன்டெலிஜென்ஸ் தான் அவங்களோட பிக்கெஸ்ட் சைன். எடுத்தவுடனே எல்லாத்துக்கும் ரியாக்ட் பண்ணிடக்கூடாது அப்படி, அதை தான் இங்கே சொல்ல வருது. நெக்ஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா எயித்து, எல்லாருக்கும் எல்லாத்தையும் எக்ஸ்பிளைன் பண்ண மாட்டாங்க. இதை வந்து நம்ம நிறைய வீடியோவில் ஆல்ரெடி சொல்லியிருக்கோம். Because வந்து டூ மச் ஆஃப் எக்ஸ்ப்ளனேஷன் வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து நீங்களே ஒரு ஒரு தடி ப்ரூஃப் பண்ணுற மாதிரி ஆகும். தேவையில்லை, உங்களை எதுக்கு நீங்கள் ப்ரூஃப் பண்ணீங்க? நீங்கள் நல்லவங்க உங்களுக்கு தெரிஞ்சால் போதும்ல, கரெக்டாக? எதுக்கு அடுத்தவங்க கிட்ட வந்து சும்மா வந்து ஆமாம் நான் இப்படி தான், நான் இப்படி தான், நான் இப்படி தான் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரூஃப் பண்ணுங்கிற எந்த அவசியம் கிடையாதுல்ல. உங்களை புரிஞ்சிக்காதவங்க உங்கள் இடத்துல இருக்க தேவையில்ல, உங்களை புரிஞ்சுக்கிறவங்களுக்கு நீங்கள் எக்ஸ்பிளைன் பண்ண தேவையில்ல. இதுதான் நம்ம வந்து வழக்கமாக ஃபாலோ பண்ணுற பாலிசியாக இருக்கணும், கரெக்டுங்களா? இந்த கேட்டகரியில் நீங்கள் வந்தீங்கன்னா நீங்கள் வந்து சூப்பர் இன்டெலிஜென்ட்டில் அறிவாளி அப்படின்ட்டு ஒத்துக்கலாம் நம்ம, ஓகேங்களா? நெக்ஸ்ட் நைன்த்தாக பார்த்தீங்கன்னா சிம்பிள் லைஃப்பில் கூட டீப் தாட்ஸ் இருக்கும். ஒரு சிம்பிளாக ஒரு ட்ரெஸ் பண்ணுறாங்க, சிம்பிளாக ஒரு டாக் பண்ணுறாங்க, சிம்பிள் லைஃப் தான் வாழ்கிறாங்க. ஆனால் மைண்ட்குள்ளே ஒரு பயங்கர ஒரு ஃபிலாசபி, லைஃப்பை பற்றின கொஷின்ஸு எல்லாத்துக்குமே. இப்போ வந்து திடீர்னு அவங்க ஏன் அப்படி பண்ணாங்க இன்றைக்கி, என்னவா இருக்கும், எதனால் அப்படி இருக்கும் அப்படின்ட்டு அதை கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி கனெக்ட் பண்ணி வேறு ஏதாச்சும் ஒரு மீனிங் சர்ச் பண்ணிவிட்டு அமைதியாக அதை யோசிச்சுட்டே இருப்பாங்க அதை பற்றி.
நெகட்டிவாக இல்லை, பாசிட்டிவாக, ஓகேங்களா? ஸோ ஒன்றத்தை பற்றி டீப்பாக யோசித்து அதுக்கு என்ன சொல்யூஷன் அந்த மாதிரி வந்து சிம்பிளாக, ஈவன் தோ சிம்பிள்னா கூட அதை நல்லா யோசிக்கிற ஒரு திறன் இருக்கும். ஸோ அது வந்து அறிவாளி கேட்டகரியில் நம்ம எடுத்துகிட்டு வந்துடலாம். 10த்தாக பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களை புத்திசாலின்னு நினைக்க மாட்டீங்க. ரொம்ப புத்திசாலி மனிதர்கள் தங்களை ஸ்மார்ட்னு சொல்லிக்க மாட்டாங்க. சில பேர் இருக்காங்க, நான் வந்து புத்திசாலி, எனக்கு எல்லாம் தெரியும், நீ என்ன எனக்கு சொல்லித்தரது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் உண்மையான புத்திசாலி வந்து கற்றுக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவாங்களே தவிர, நான் புத்திசாலி எனக்கெல்லாம் தெரியும்ட்டு எந்த புத்திசாலியாவது இது வரைக்கும் சொல்லி நீங்கள் கேள்விப்பட்டிருக்கீங்களா? அந்த மாதிரி கேள்விப்பட்டீங்கன்னா கமெண்ட் பண்ணுங்க, yes I saw the person அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட நேமை டேக் பண்ணி. The more you know the more you realise. ஒரு பழமொழி இருக்குங்க இல்லையா, கற்றது கைமண் அளவு, கல்லாதது உலகளவுன்னு சொல்லிட்டு. ஸோ நான் இன்னும் கற்றுக்க வேண்டியது நிறைய இருக்குது. அந்த எண்ணம் வந்து உங்களை இன்னும் மென்மேலும் உயர்த்தி உங்களை புத்திசாலியாக்கும். எனக்கு எல்லாம் தெரியுங்கிற ஆணவத்தில் ஆடுறவங்களை கண்டிப்பாக ஒன்றுமே கடவுளே வந்தாலும் காப்பாற்ற முடியாது அப்படின்னு சொல்லலாம். ஸோ நம்ம 10 பாயிண்ட்ஸையும் பார்த்துட்டோம். இந்த 10 பாயிண்ட்ஸில் எந்தெந்த கேட்டகரியில் நீங்கள் வரீங்கன்னு சொல்லிட்டு நம்பர்ஸ் போட்டு கமெண்ட் பண்ணுங்க பார்க்கலாம். 1 2 3 இருந்தால் 1 2 3 போடுங்க, 3 4 5 இருந்தால் 3 4 5 போடுங்க. இல்லை இந்த 10 பாயிண்ட்ஸுமே எனக்கு இல்லைப்பா, ஆனால் நான் இம்ப்ரூவ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டிங்கன்னா இம்ப்ரூவ் 2026 நான் இம்ப்ரூவ் பண்ணிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு இம்ப்ரூவ் 2026 அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ யார் உங்களை அண்டர் எஸ்டிமேட் பண்ணாலும் இந்த 10 பாயிண்ட்ஸில் என்னென்னலாம் உங்களுக்கு சூட் ஆகுதோ அதை வச்சு நீங்களா புத்திசாலியா இல்லையான்னு உங்களை நீங்களே ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம். அதனால் அடுத்தவங்க வார்த்தைக்கு, அதாவது நெகட்டிவான வேர்ட்ஸுக்கு ரொம்ப இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து உங்கள் டைம், உங்கள் லைஃப்பை வந்து வேஸ்ட் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிள்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் லைக் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.